உங்களுக்கான ஒரு கவிதை. இப்படி ஒரு கவிதையை படிப்பேன் என்று கனவிலும் நினைக்கவில்லை. பள்ளிக்கூட வகுப்பறையில் சல்லித்தனம் நடக்குது. சொல்லித்தரும் வாத்தியார சுள்ளானெல்லாம் அடக்குது. வீணைன்னு நினச்சதெல்லாம் விசிலடிச்சு திரியுது. தூணுன்னு நினச்சதெல்லாம் துருப்பிடிச்சு உரியுது. முத்தலாக விளையும் பயிர் முளையிலேயே தெரியுது. பெத்தவங்க அடிவயிறு பெட்ரோலாக எரியுது. குத்து விளக்கெல்லாம் கூட்டம் சேர்ந்து குடிக்குது. கற்றுத்தரும் வாத்தியாரை சுற்றி கும்மி அடிக்குது. முடிவெட்ட சொன்னதுக்கே முறுக்கிக்கிட்டு முறைக்குது. அடிபட்ட நாயை போல ஆத்திரத்தில் குரைக்குது. தேர்வெழுத போகும் கையில் பீர் பாட்டில் நுரைக்குது. போகிற பாதை தெரியாமல் போதை கண்ணை மறைக்குது. வாலில்லா வானரங்க வகுப்பறையை கெடுக்குது. மேல்நிலைப்பள்ளி மேஜைகள் மேலே ஏறி உடைக்குது. பாடம் வகுப்பில் நடக்கும்போதே பாட்டு பாடி ஆடுது. தோரணையாக படுத்து தூங்க தோழி மடியை தேடுது. படிக்க சொன்ன வாத்தியார அடிக்க கையை ஓங்குது. மாணவ சமுதாயத்தோட மானத்தையே வாங்குது. சமுத்திரமாக நினச்சதிப்போ சாக்கடையாக தேங்குது. சமுதாய நலன்களுக்கு மிகப்பெரிய தீங்குது. வருங்கால தூண்களெல்லாம் வளைஞ்சு போய் கிடக்குது. பெரம்பெடுத்து திருத்தலான்னா சட்டம் வந்து தடுக்குது. வருங்கால தூண்களெல்லாம் வளைஞ்சு போய் கிடக்குது. பெரம்பெடுத்து திருத்தலான்னா சட்டம் வந்து தடுக்குது. படித்ததில் வலித்தது இந்த கவிதை உங்களுக்காக. நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம். நன்றி.